அப்ப ஒத்துக்கிறீங்களா சார் உங்க ஆம்பளைங்களுக்கு மன வலிமை குறைவுன்னு?
ஓ இல்ல, அவங்களுக்கு துல்லியமா தெரியும். செவிலித்தான் இல்ல பாக்குறாங்களா எல்லாரையும்.
அவையோர் அவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என் வணக்கத்தை கூறுகிறேன். நடுவர் ஐயா திரு வித்யாசாகர் ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் கூறுகிறேன் இந்த வாய்ப்பு தந்ததுக்கு. அதிக மன வலிமை உள்ளவர்கள் பெண்களே என்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். பெண்ணை கவிஞர்கள் வர்ணிப்பார்கள், மலர் மலர் நிலவு போன்ற நிறைய வகையில வர்ணிப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவங்களோட ஒரு குணங்களே தவிர அவர்கள் முழுமையான ஒப்பனை அல்ல. பெண்கள் எப்பொழுதுமே மிகவும் அதிகமான மன வலிமை உள்ளவர்களே. ஒரு எடுத்துக்காட்டு எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல வரேன். ஒரு ரயில்ல போறீங்க, எல்லாருமே ரயில்ல பயணிச்சிருப்பீங்க. ரயில பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாம் என்ன தோணிருக்கும்? ரயில பயணம் பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு தோணும்? பொதுவா கேக்குறேன் ரெண்டு பேருக்குமே. அப்புறம் ரயில் ஓட்டுறதுக்கு ஆள் வேண்டாமா? ரயில் போறதுக்கு தண்டவாளம் வேணாமா? அந்த தண்டவாளம் எதுல போகும்? சக்கரம் வந்து அந்த தண்டவாளத்துல போகணும். அந்த சக்கரங்கள் போன்ற வலிமையானவர்கள் தான் பெண்கள்.
வா,
சக்கரமாகிய நாங்கள் தண்டவாளமாக குடும்பம், சமூகம் இரண்டிலையுமே சரியான பாதையில் நாங்கள் உங்களை எடுத்து சென்றால் மட்டுமே நீங்கள் செல்ல வேண்டிய உங்கள் இலக்கை அடைய முடியும். அதுபோலதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் வலிமையான பெண்ணாக இருக்கிறாள். குடும்பத்தில் உள்ள அத்தனை பொறுப்புகளையும் அவள் ஏற்றுக்கொள்கிறாள். அதனால் ஆண்கள் கவலை இல்லாமல் உங்கள் துறையில் நீங்கள் சாதனை செய்ய முடிகிறது. அதைத்தான் பெண்கள் வலிமையானவர்கள் வலிமையானவர்கள் என்று கூற வருகிறேன்.
ஒரு நாளைக்கு இவளை கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுறணும்.
அப்புறம் ஓரிரு உண்மை சம்பவங்களை கூற விரும்புகிறேன். ஒரு தாய், கணவன் இல்லை. அந்த தாய் கஷ்டப்பட்டு அவங்க மகனை வளர்க்குறாங்க. வளர்த்து பெரிய ஆளாக்கி படிச்சு அவனும் வெளிநாட்டுக்கு போயிடுறான். வெளிநாட்டுக்கு போனவன் அப்பப்ப அம்மாவை அம்மா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். அம்மா எதுக்குப்பா நீ போய் சந்தோஷமா இருன்னு சொல்றாங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களும் பிறந்திருக்கு. அம்மாவுக்கும் வயசாயிருது. உனக்கு வயசாயிருச்சுலம்மா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் எல்லாரும் சொல்றாங்க நீயும் போயிட்டு வாமான்னு. அந்த அம்மாவும் சரி நான் வரேன்ப்பா அப்படின்னு சொன்னோடனே இந்த நயவஞ்சகன் என்ன பண்ணா தெரியுமா, அந்த அம்மா கிட்ட நைஸா பேசி சொத்தெல்லாம் விற்க வச்சு எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு வாமா வெளிநாட்டுக்கு போவோன்னு ஏர்போர்ட் வரை கூட்டிட்டு வந்துட்டான். ஏர்போர்ட்ல கூட்டிட்டு வந்து அங்க உட்கார வச்சுட்டு நான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வரேம்மா, நீங்க வெயிட் உட்காந்துரு அப்படின்னு சொன்னான். இந்த அம்மா தான் படிக்கலையே, ஆனாலும் அந்த அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மகன் வருவான் வருவான்னு. ஒரு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சு, ஆறு மணி நேரம் ஆகியும் மகன் வரல. உடனே அந்த பக்கத்துல இருந்து வேலை பார்க்குறவங்க போகையில வரையில பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, ஏம்மா ரொம்ப நேரம் இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. என் மகன் டிக்கெட் எடுக்க போனாங்க, இன்னும் வரல, அவனுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மகன் பேர் என்னன்னு கேட்டுட்டு லிஸ்ட்ல செக் பண்றாங்க. அவன் ஆல்ரெடி டிராவல் பண்ணி போயிட்டான் வெளிநாட்டுக்கு. உங்க மகன் வெளிநாட்டுக்கு போயிட்டான், என்ன மகனை வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை எல்லாரும் திட்டுறாங்க. அந்த பையனையும் திட்டுறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, என் மகனை திட்டாதீங்க, நான் கஷ்டப்பட்டு அவனுக்கு நல்ல வழியா தான் வளர்த்தேன், அவன் எங்கேயோ இருந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை ஏத்துக்கிறாங்களே, அவங்களுக்கு வலிமை இல்லாமல ஏத்துக்கிற முடியும். தனக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் தான் மகன் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனால மன வலிமை உள்ள பெண்களால் மட்டும்தான் முடியும். இது ஒரு மன வலிமை உள்ள ஆண் செய்யற வேலையா? நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே.
தோலை உரிச்சிட மாட்டேன்னு அவெல்லாம் புறாவோட
மன வலிமைன்னு ஒண்ணு இருந்தாலே அவங்க பொறுப்புகளை தட்டி கழிக்க மாட்டாங்க.
போர் பண்ணாத அடிக்கிறது.
மன வலிமை இல்லாததுனாலதான் தட்டி கழிக்கிறாங்க பொறுப்புகளை. அதுக்கப்புறம் இன்னொன்னு இன்னொரு கதை, ஆஹ் இளவரசி பி ஜெயகாந்தன் யாருக்கா தெரியுமா? ஒரு தமிழ் பெண், மதுரைக்கார மதுரையில உசிலம்பட்டியில இருந்து பிறந்து வளர்ந்தவங்க. அவங்க அப்பாவோட பரம்பரை தொழில் ஒரு முறுக்கு சுட்டி விற்கிறது. அதை தான் எல்லா இடத்துலயும் தலையில வச்சுட்டு போய் விற்பாராம். இந்த பெண்ணுக்கு கல்யாண வயசு வருது. ஒரு விவசாய குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா தொழிலை செய்யணும்னு ஒரு ஆசை. அதனால ஏதோ ஒரு சூழ்நிலையில அண்டை மாநிலத்துக்கு போயிருந்தாங்க, அதாவது கேரளாக்கு. அங்க போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு பெட்டி கடை மாதிரி சின்ன கடை போட்டு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயிலே அவங்க தொழிலை தொடங்குறாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்க கொடுக்குற பொருட்கள் தரத்தை வச்சு அவங்களுக்கு நிறைய கஸ்டமர் வராங்க. அதனால் அதில் வந்து அவங்க நிறைய முன்னேற்றத்தையும் பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் பெரிய பெரிய கடைகளுக்கு போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சொந்தமாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சாங்க, ரெண்டு சூப்பர் மார்க்கெட் வச்சாங்க, வீடு, காரு அப்படின்னு நல்ல வசதியோட வாழ வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கையில கேரளா கவர்மெண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குது, சிறந்த பெண் தொழிலதிபர்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சமூகம் அவங்கள வாழ விட்டுச்சா, ஒரு பெண் எப்படி அவ்வளோ வலிமையா வரலான்னு சொல்லிட்டு அவங்க காரு திருடு போகுது, சூப்பர் மார்க்கெட்ல இருந்து பொருட்கள் எல்லாம் திருடு போகுது. இப்படி ஒண்ணு ஒண்ணா இழந்து அந்த அம்மாவுக்கு ஜீரோ பட்ஜெட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த நிலையில அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போய் ஆறு மாசம் படுத்த படுக்கையா இருக்காங்க. கடன்காரங்கெல்லாம் அவங்க எப்ப எந்திரிப்பாங்க, அவங்க எப்ப வருவாங்க, அவங்க கிட்ட கடன் எல்லாம் வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்காங்க. அந்த நேரம் அவங்க ஆறு மாசம் கழிச்சு எந்திரிச்சு வந்துட்டாங்க. வந்து பார்த்தா வரிசையா கடன்காரங்க, எனக்கு காசு வேணும், எங்க இவங்க தமிழ்நாட்டுக்கு ஓடிடுவாங்களோ கடனை கொடுக்காம அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த பெண் சொன்ன ஒரே வார்த்தை, என் உயிர் உள்ள வரைக்கும் நான் வந்து என்னோட கடனை திருப்பி கொடுக்காம போக மாட்டேன், என்னை நம்பி நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க கணவர் சொன்னாரா, நம்மளால முடியாது, வா நம்ம சொந்த ஊருக்கே போயிருவேன்னு. அந்த பெண் வலிமையோட நான் வரமாட்டேன்னு சொல்லி திரும்பியும் தொழிலை ஜீரோ பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிக்காங்க. முந்நூறு ரூபாய்க்கு தொழில் ஆரம்பிச்சு இப்ப அவங்க வந்து கோடி கணக்குல டேர்ன் ஓவர் இருக்காங்க. ஏன் மில்லியனரா கூட இருக்காங்க. அவங்களோட அவங்க போட்ட ஸ்நாக்ஸ் என்னன்னா ஒரு முன்னூத்தி அறுபது வெரைட்டி ஸ்நாக்ஸ் போடுறாங்க. பதினஞ்சு வெளிநாடுகளுக்கு ஏர்போர்ட் இது இம்போர்ட் பண்றாங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணால வலிமை வலிமை இல்லாத பெண்ணா பெண்ணா நடுவர் அவர்களே, இவர்களுக்கு எவ்வளவு வலிமை இருந்தால் இதை சாதிக்க முடியும்?
கண்டிப்பா மறுக்கவே முடியாது.
அண்ணா, அந்த மாதிரி நிறைய ஆம்பளைங்க இருக்கிறாங்க இல்ல, நிறைய கதைகள் இருக்கு இந்த மாதிரி.
நான் பெண்களை பற்றி தானே பேச வந்திருக்கேன்.
Yes, yes.
அதுக்கப்புறம் ஒரு பாட்டி தாத்தா இருக்காங்க, வயசானவங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு பேரன் வருவானா. வர வர்றப்பெல்லாம் அவன் காஃபி கேட்பானா. அந்த பாட்டி வந்து அந்த ப- ஒரு காஃபி டப்பாவை எடுத்துட்டு வந்து தாத்தா கிட்ட கொடுத்து இதை திறந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தாக்கு அந்த டப்பாவை திறந்தோடனே நான் தான் பெரிய வலிமையான ஆளுன்னு சொல்லி நினைப்பு. அந்த பாட்டி போய் காஃபி போட்டு கொடுக்கறத பார்த்துட்டு இந்த பேரை சொன்னானா, பாட்டிக்கு திறக்க முடியல போலன்னு சொல்லிட்டு இன்னொரு காஃபி டப்பா புதுசா வாங்கி கொடுக்கான். வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு வாரம் கழிச்சு திரும்பியும் வரான் காஃபி குடிக்க. பாட்டி அதே மாதிரி அந்த பழைய டப்பாவை தாத்தாட்ட கொடுத்து திறக்க சொல்றாங்க. அப்போ உடனே பாட்டிகிட்ட கேட்க, உங்களுக்கு தான் நான் புதுசா டப்பா வாங்கி கொடுத்தேன்ல, நீங்க ஏன் இதை வச்சு திறக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கல. போடா போக்காத்தவனே, எனக்கு இந்த டப்பாவை திறக்கவா வலிமை இல்லைன்னு நினைச்ச, என் புருஷனுக்கு நம்ம வயசானவங்க நம்மளை ஒதுக்கிட்டாங்கன்னு தோணக்கூடாது, வலிமை இல்லைன்னு நினைக்க கூடாது, அவர் வல பலசாலின்னு காட்டுறதுக்கு தான் நான் இந்த டப்பாவை அவர்கிட்ட கொடுத்து திறக்க சொன்னேன் அப்படின்னு பல பெண்கள் தங்கள் வீட்டில் ஆண்களை இப்படித்தான் பலசாலியாக வலிமையானவர்களாக காட்டுகிறார்கள்.
ஆ. அருமை.
பல துறைகளில் சாதித்த ஆண்கள். அதுபோல நம் வள்ளுவனுக்கு ஒரு வாசுகி, பாரதிக்கு ஒரு செல்லம்மா, ஏன் நம் நடுவருக்கு கூட ஒரு செல்லம்மா இருக்காங்க. இவங்க எல்லாம் துறைகள்ல சாதிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி வலிமையான பெண்கள் இருந்துதான் சாதிக்க வைக்கிறாங்க. எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.